வணக்கம். நமது இலவச ஜாதகம் tirumanaporutham software புதிய வெர்ஷன் சம்பந்தமான வீடியோ. இந்த புதிய வெர்ஷனில் சில புதிய வசதிகள் சேர்க்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் பழைய வெர்ஷன் ஒரு சில லேப்டாப் மற்றும் கம்ப்யூட்டரில் வேலை செய்யவில்லை என்று சில நண்பர்கள் தெரிவித்திருந்தார்கள். அந்த குறையும் சரி செய்யப்பட்டுள்ளது. புதிய வெர்ஷன் ஜாதகம் tirumanaporutham மென்பொருள் மொபைல் ஆப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஆறு ஆறு ஒன்று ஆறு மூன்று எட்டு வாட்ஸ்அப் எண்ணிற்கு மெசேஜ் அனுப்பினால் லிங்க் அனுப்பி வைக்கப்படும். மேலும் சந்தேகம் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். அனைத்து அப்டேட்களை தவறாமல் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.